Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா premium export quality pure viscose georgette sarees. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் எல்லாரோட ஃபேவரட் கலர் பார்த்தீங்கன்னா red with black colour combination. So red கலரில் ரொம்ப அழகான ஒரு ஆன்டிக் சாரி யூஸ் பண்ணி உங்களுக்கு அழகான குட்டி குட்டி பார்டர் மாதிரி உங்களுக்கு அழகான ஃபேன்சி வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட எய்தர் சைட் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பார்டர். இந்த சாரிக்கு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டாக பிளாக் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயுமே சாரியில் என்ன டிசைன் வருதோ அதே டிசைன் உங்களுக்கு ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நீங்கள் ப்ளவுஸை போட்டுட்டு இந்த சாரியை ட்ரேப் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது. செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஸ்கை ப்ளூலேயே லைட் ஸ்கை ப்ளூ கலர். நம்மளோட கலெக்ஷன் எப்பவுமே சூப்பர் கலெக்ஷனாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்த்து பார்த்து உங்களுக்காக கொண்டு வரும். இந்த சாரிக்கு அழகான ஒரு navy blue colour blouse. So எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு Bollywood style party wear collection. So இந்த சாரீஸோட price just unbelievable price 1399, free shipping all over India. Miss பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன் நம்மளோட சேனலை உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டே இருக்கும். எல்லார்கிட்ட இருக்க கலெக்ஷனும் நம்ம கிட்டே இருக்கும். பட் நம்மளோட ப்ரைஸ் எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஈவன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் உங்களுக்கு 1399க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறேன். ஸோ டக்கு டக்குன்னு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. சூப்பரான ஃபைவ் கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ இந்த ப்ளவுஸை போட்டுட்டு இந்த சாரியை ட்ரை பண்ணும்போது ரொம்பவே யூனிக்கான ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் ரொம்பவே பாடி ஹக்கிங் சாரி, ரொம்ப ஒல்லியாக காட்டக்கூடிய beautiful collection, export quality material, premium range of material, just for 1399, free shipping மட்டுமே. நிறைய ரிவ்யூஸ் நம்மளோட கம்யூனிட்டி டேபில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Keep supporting, keep on supporting. Thank you for watching.